ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் பொண்ணோடைய மாமியார் வீட்டுக்கு வந்து இறந்துட்டாங்கல்ல ச- ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு இன்னும் இருக்குது. எனக்கு உடம்பு சரியில்லை, கிளம்பி வந்துட்டேன் நான் காலையில். கேப் புக் பண்ணி தான் அனுப்பிச்சி விட்டேன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. கஷ்டமாக இருக்குது, ஏன் என்னமோ தெரியல. அது நான் காலையில் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. இப்போ போக போக கொஞ்சம் ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. ஏதோ ஒரு பயம். நெக்ஸ்ட் எப்படியோ என்ன நடக்குமோ. என் பொண்ணு வந்து என்ன சொல்கிறான், நீங்கள் தனியாக இருக்கிறீங்க, அங்கே இருக்க வேண்டாம், இனிமேல் கிளம்பி வந்துருங்க அப்படிங்கிறா. அது எப்படி நான் பார்த்து என்ன பண்ணுவேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. சென்னையில் வந்து எந்த ஏரியாவில் வீடு கிடைக்குதோ எப்படியோன்னு எனக்கு அதுவும் புரியல. பேசவும் முடியல. ஒவ்வொரு மனுஷனுக்கு வயசான காலத்தில் இதே நிலைமை தாங்க எல்லாத்துக்கும். பிள்ளைங்க சரியாக சப்போர்ட் இருக்காது, தூரமாக இருப்பாங்க, தனியாக இருப்பாங்க, ஏதோ ஒன்று இருக்கும். அதையெல்லாம் கடந்துக்கிட்டு தான் நம்ம போகணும், வேறு வழி இல்லை. அழுது பேசினா மாத்திரம் நமக்கு ஒன்றும் இதாக போகிறதில்ல. மனசுக்குள்ளே இனம் புரியாத வலி மட்டும் இருக்குது எனக்கு, அது சொல்ல முடியல. என் பொண்ணு விட்டு போட்டு இருக்க முடியல என்னால். சாரி, அழக்கூடாது. நான் ஒன்று சொல்லட்டுங்களா, எல்லாரும் தப்பு நினச்சிக்க வேண்டாம். என்னை எல்லாம் விட்டு வில விலகி போனப்ப, எங்கள் வீட்டுக்காரர் எங்களை பிரிஞ்சு போனப்ப எங்களுக்குன்னு யாரும் இல்லை. எங்கள் அம்மா எங்கள் சின்ன கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் தான் ஒவ்வொரு இதுவும் நான் தான் பார்த்து அந்த பொண்ணுக்கு கஷ்டம் இல்லாமல் படிக்க வச்சேன். அவளுக்கு எந்த கஷ்டத்தையும் நான் கொடுக்கல. இப்ப நாலஞ்சு நாளா கூடவே இருந்துட்டு போங்காட்டி கஷ்டமா இருக்குது. ஒரு மனநிலையா எங்கேயுமே இருக்க முடியல, அங்கேயுமே இருக்க முடியல. ஒரு நிலையான மனசு இல்லை எனக்கு. அங்க அந்த பூனை குட்டையை என்கிட்ட யாருக்காவது புடிச்சு கொடுத்துட்டு, கடவுள் நிறைய சோதனை கொடுத்துட்டு இருக்கு. அந்த பூனை குட்டி இல்லாம இருந்தா இன்னும் நாலு நாளைக்கு இருந்துட்டு அப்படியே சென்னைக்கு கூட போயிருந்திருப்பேன். அங்க அதுக்கு சாப்பாடு இல்லாம இல்லாம கத்திக்கிட்டு இருக்குதுங்க. ஃபோன் பண்ணி வீடியோ கால் பண்ணா பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்குது.
அந்த மனசுல அந்த வேதனை தாங்கலைன்னா தாங்க அம்மா என்ன ஆகும்னு தெரியல. எங்க பொண்ணை விட்டுட்டு இருக்க முடியல. இதே எத்தனை மாத்திரை சைக்காலஜி டேபிள் போட்டாலும் எங்க சின்ன பொண்ணு எங்கோ இருந்தா எனக்கு எதுவுமே தெரிஞ்சுக்காது. அதுதான் மெயின். Kutti உன்னை மிஸ் பண்றேன்டா குட்டி.